முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெயோ நெய் எது வேணாலும் நம்ம நம்ம செய்ய தகுந்த சாதத்துக்கு ஊற்றிக்கலாம். இது வந்து தேங்காய் பால் சாதம், அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான பட்டை, லவங்கம், கிராம்பு, கல்பாசி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிய விடணும். கொஞ்சம் பெருஞ்சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு ஏலக்காய் கொஞ்சம் தட்டி நீங்கள் போட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த ஏலக்காய் ஸ்மெல்லு வந்து சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீளமாக வெங்காயம் வெட்டி அதை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இந்த ப சாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த விதமான காய்கறிகள் எதுவுமே தேவையில்லை. வெறும் வெங்காயம் மட்டும் இருந்தாலே போதும். அது வச்சு நம்ம ஈஸியாக கடகடன்னு செஞ்சிடலாம். ரொம்ப டைம் ஆகிடுச்சு அப்படின்னா கூட நம்ம கடகடன்னு செஞ்சிடலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயம் வதங்கினாதான் சாதம் சீக்கிரமும் வந்து கெட்டு போகாத ரொம்ப நேரம் இருக்கும். ரொம்ப நேரம்னா அந்த லஞ்சு பசங்க எடுத்துகிட்டு போகிறாங்களே அந்த லஞ்சு அவர் வரைக்கும் ஒரு மணி வரைக்கும், ஒரு மணி கூட இல்லை, நீங்கள் ஈவினிங் அவங்க வரச்ச கூட இருக்கும், சாதம் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டை தட்டி நான் சேர்த்துருக்கேன் அம்மியில் வச்சு. இஞ்சி பூண்டு வெங்காயத்தை சேர்த்து அதுக்கப்புறம் சேர்த்தோன்னா அடி பிடிக்காது. எப்போவுமே நீங்கள் பிரியாணி செய்யும்பொழுது இந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி, அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்தாண்ட சைடு பார்த்திங்கன்னா மீல் மேக்கர், குட்டி மீல் மேக்கர் வந்து நான் வேக வச்சு அதையும் நான் எடுத்து வடிகட்டி வ எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டும் நல்லா வதங்கின பிறகு அதையும் நம்ம சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பால் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ஆட் பண்ணுறோம். தேங்காய் பால் நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும் பொழுது அரிசி ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுருந்த அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சுருங்க. எப்போனா நான் வெங்காயம் எடுத்து நம்ம எப்போ கட் பண்ண போகிறோமோ அந்த டைமில் நீங்கள் அரிசி ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போது அரிசி ஊற வச்சு ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு கருவேப்பிலை எல்லாமே நல்லா மேலே பூ இது பண்ணி விட்டுடுங்க. அந்த இதுக்கு தகுந்த உப்பு போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் தள தளன்னு சாதம் தண்ணியும் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி இருக்கும் பொழுது மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு தட்டு வெயிட் வச்சிடலாம். இது மேலே நீங்கள் வாழை இலை கூட போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு நீங்கள் வெயிட் வச்சிங்கன்னா அந்த வாழை இலையோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் சாப்பாடு நல்லா இருக்கும். ஒரு கிண்டி கிண்டிட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடிட்டு வெயிட் வச்சுருங்க. வெயிட் வச்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து எப்படின்னு பாருங்கள். செக் பண்ணிவிட்டு சாப்பாடு நல்லா வெந்திருக்கும். பதினஞ்சு நிமிஷம்னாலும் பத்து நிமிஷம்னாலும் போதும். அது அவங்கவுங்களுடைய சில பேர் நல்லா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி சாப்பிடுவாங்க, சில பேர் நல்லா விரையாட்டம் சாப்பிடுவாங்க. பாருங்கள். Thank you friend.